ரிமோட் வில்லேஜ், எந்த விதமான அங்கே டெவலப்மெண்ட் இல்லாத ஒரு என்ன ஒதுக்கப்பட்ட பகுதின்னு சொல்கிறோம். அது மாதிரி சொல்லக்கூடாது. தமிழ்நாட்டில் எல்லா பகுதியும் இப்போ டெவலப் ஆகிட்டு இருக்கு. அதனால நம்ம சொன்னோம்னா நல்லா இருக்காது. ஆனால் கொஞ்சம் ஒதுக்குப்புறமான கிராமத்தில் இந்த அம்மாவுடைய முயற்சியிலையும் நம்ம தமிழோட தூண்டுதல் பேர்லையும் இவங்களை நீங்கள் ஆக்குங்கன்னு சொன்னார். அவர் தான் அமைப்பாளராக. அவங்கள அமைப்பாளராக அவங்க என்ன பண்ணாங்க, இந்த குழந்தைகள் எல்லாம் சின்ன குடிசை பகுதியில் இருக்கிற குழந்தைகள் தான் எல்லாமே, இந்த குழந்தைகள் எல்லாம் சேர்த்தாங்க. எனக்கு ரொம்ப மன நிறைவாக இருந்து நான் போய் ஆரம்பித்து அந்த ஊரில் 4 வீதியும் இந்த குழந்தைகளையும் இவங்களையும் அழைச்சிக்கிட்டு பாடி வந்தோம். மார்கழி மாதம் பஜனை நடத்துகிறாப்புல பாடி வந்தோம். அந்த அத்தனை புகழுக்கும் காரணம் தமிழ் தான்.
திருச்சிற்றம்பலம்.
கள்ளக்குறிச்சி மையம், அவர் மையத்தில் இருக்கிற பையனை பாட சொல்றார். பாடுப்பா, அப்படி திரும்பிங்க, அந்த பக்கம் பாரு.
தோடுடைய செவியன் விடையேறியன் துவென்மதி சூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய வெம்மான் இவனன்றே.
நல்லா மேலே தூக்கிட்டு அப்படி ரைட்டா. அவன் முடிக்கட்டும், பாடணும்.
பித்தா பெருசூடி பெருமானே அருளாளா எத்தா மறவாதே எனக்கென்றே மனதுன்னை வைத்தாய் பிணை தென்பால் வினை நல்லூர் அருள் துறையூர் அத்தா உன ஆளாயினி அல்லே எனலாமே. திருச்சிற்றம்பலம் பொன்னம்மே புருவம் தருவானே பாகுவாம் பல தருவானே பின்னை தருவானே என்ன நம்பி எழுந்த பிரானே அன்னமயகும் திராரூரானே மருத்துவமாமே.
அருமையான சுந்தரர் பெருமான் பாட்டு பொன்னும்மை பொருளை பாடினார் பாருங்க. இந்த குழந்தை ஞான குழந்தை இதெல்லாம் எப்படி சம்பந்தர் 2.5 வயசுல அம்மையும் அப்பனையும் பார்த்த உடனே தோடுடைய செவியன் பாடினாரோ அது மாதிரி இந்த குழந்தை பொன்னுமை பொருள் நான் பாடுறேன்னு பாடுது பாருங்க. உன் பேர் என்னன்னு நான் கேட்டேன், சொல்லிட்டு ஐயா உங்க பேர் என்னன்னு கேட்கிறார். எவ்வளவு உட்காருங்க. பாடுப்பா.
பூழியர்கோன்.